வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு அழுத்தத்தின் பின்னணியில தான் அதிமுக பாஜக கூட்டணி முடிவாகி இருக்கிறது, உறுதி செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது பரபரப்பாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு நிர்பந்தம், ஏதோ ஒரு அழுத்தம், அவருடைய அந்த அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, அதிமுகனுடைய சீனியர்கள் எல்லோரும் இருந்த அந்த இடத்துல அமித்ஷா இருக்கக்கூடிய பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி வலது பக்கமும் இடது பக்கம் அண்ணாமலையும் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எடப்பாடி பழனிசாமி முகத்தில் எந்த விதமான ஒரு மலர்ச்சியும் இல்லை. அங்கே ஒரு சோகமான சூழல், ஒரு இறுக்கமான சூழல், ஏதோ நம்மளை கூட்டு வந்து கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க, கட்டுப்படுத்தி உட்கார வச்சிருக்கிறாங்க, இந்த இடத்துல நம்ம வந்தே இருக்கக்கூடாது, நம்ம தேவையில்லாம இங்கே அழைத்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மன குமுறலோட அவருடைய அங்கே உட்கார்ந்திருந்த அந்த மன இறுக்கம், முக இறுக்கம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஏதோ ஒரு நிர்பந்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கூட்டணியில் அமைந்தது, சேர்ந்தது, முடிவானது. இப்படி ஒரு பார்வை இருக்க அதிமுகனுடைய சீனியர்கள், குறிப்பாக SP Velumani உள்ளிட்ட முக்கிய சீனியர்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அந்த காய் நகர்த்தல் பலித்திருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் காரணமாக, நெருக்கடியின் காரணமாக வேறு வழியின்றி பாஜகவுடன் கூட்டணி வைத்தாரா அப்படிங்கிற பல்வேறு நெருக்கடிகளான பல்வேறு கேள்விகளான ஒரு சூழல் இருக்கிறது. இங்கே டி ஜெயக்குமார் இந்த சீன்லேயே இல்லை. டி ஜெயக்குமார் வந்து அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நான் கட்சியிலிருந்து விலகி விடுவேன் அப்படின்னு ஒரு செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருந்தார். இப்போ நேற்று அமித்ஷாவுடன் Edappadi Palaniswami, Annamalai, SP Velumani, KP Munusamy உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சீனியர்கள் உள்ளிட்ட பல தலைவர்கள் பங்கு பெற்ற அந்த இடத்துல டி ஜெயக்குமார் இல்லை. அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும்? உண்மையாகவே அவர் சொன்ன மாதிரி அதிமுகவிலிருந்து விலகி விடுவாரா டி ஜெயக்குமாருங்கிற ஒரு கேள்வி, ஒரு பரபரப்பு மக்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழலில் மற்ற கட்சிகள் இந்த கூட்டணிக்கு இணைவதற்கு முன் வருவார்களா? என்ன விதமான தாக்கம் ஏற்படுத்துவார்கள்? இந்த கூட்டணிங்கிறது 2026 ஒரு வெற்றி கூட்டணியாக மாறுமா? ஏன்னா இங்கே களத்தில் வந்து விஜயினுடைய அரசியல் வியூகம் வந்து அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுப்பதற்காக பல்வேறு பரபரப்பு சூழல்லையும் விஜய் அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே திமுக கூட்டணி பலமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வலிமையாக இருக்கக்கூடிய கூட்டணி. இந்த இடத்துல யாருமே இன்னும் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்காமல், ஏன்னா திமுகங்கிறது ஆல்ரெடி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. இப்போ கூட்டணி அறிவிக்கணும் அப்படின்னாக்கா யார் அறிவிக்கணும்னா அதிமுக பாஜக கூட்டணி தான் அறிவிக்கணும். அவங்க அறிவிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லைங்கிறது பல்வேறு நேரங்களில் சீமான் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இது தெளிவான ஒரு முடிவு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தாண்டி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் எங்களுடன் எங்கள் தலைமை ஏற்று வரக்கூடியவர்கள், அதாவது விஜயனுடைய தலைமை ஏற்று வரக்கூடியவர்கள் நாங்கள் ஏற்றுக்கொண்டு கூட்டணியை அமைக்கலாம் வாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ஒரு அழைப்பு விடுத்தாங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுக்கு பிறகு அந்த பக்கம் அதிமுக போவதற்கு வாய்ப்பு இல்லைன்றது தெளிவாகிவிட்டது. அப்போ அவர்கள் தனியாக நிற்கக்கூடிய ஒரு சூழல். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டுக்கு இருக்கும் முன்பாகவே கூட்டணி நிலைப்பாடு, யார் யார் நிற்கிறாங்க, எந்த கூட்டணியில் இருக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவான காய் நகரத்தோட அரசியல் களம் முன்னெடுக்கிறாங்க. இந்த சூழலில் 4 முனை போட்டிங்கிறது தெளிவாக தெரிகிறது. இந்த இடத்துல வெற்றி யாருக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குதுங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. இது 2026 தேர்தல் வந்து இதற்கு முன்பு நடந்துராத அளவுக்கு இந்த தேர்தல் ரொம்ப கடுமையான நெருக்கடியான சூழலாக இருக்கும். அதே நேரத்தில் யாருக்கு வெற்றி அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்து வாக்கு எண்ணிக்கை வெற்றி யாருக்குங்கிற அறிவிக்கக்கூடிய அந்த கடைசி நொடி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத அளவுக்கு இவர்கள் வெற்றியா இவர்கள் வெற்றியா அப்படிங்கிற அளவுக்கு கணிக்க முடியாத அளவுக்கு அந்த நேரம் மிகப்பெரிய அளவில் சலசலப்பை ஏற்படுத்தும், பரபரப்பை ஏற்படுத்துங்கிற அளவில் 2026 சட்டமன்ற தேர்தல் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஓரிரு நாளில் டெல்லி சென்று மோடி அவர்களை சந்திக்க போகிறார். அந்த நேரத்தில் எந்தெந்த தொகுதி யார் யாருக்கு அப்படிங்கிறது முடிவு செய்யப்படும். அந்த இடத்துல ஓ பன்னீர்செல்வத்தையும் டிடிவியும் நீங்கள் வந்து வெளியில் இருந்து பார்க்காதீங்க, கூட்டணியில் இருக்கின்ற மாதிரி பாருங்கள். அவங்க வந்து எங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க, எங்களுடைய ஆதரவில் இருக்கிறாங்கங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை மாற்றுவதற்கும் ஒரு முயற்சியும் நடக்குது அப்படிங்கிறது தற்போது வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அமித்ஷா வந்து நேற்று நடந்த அந்த கூட்டத்தில், சென்னையில் நடந்த கூட்டத்தில் அவர் ப்ரெஸ் மீட்டில் இதெல்லாம் தெளிவாக சொல்லவில்லை. விரைவில் எடப்பாடி பழனிசாமி மோடி சந்திக்க டெல்லிக்கு சந்திக்கின்ற போது இந்த அறிவிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் TTV வந்து உங்களுடைய கட்சி கூட்டணி, அதாவது அதிமுகனுடைய உட்கட்சி பிரச்சனை எங்களுக்கு நாங்கள் தலையிட விரும்பலை, ஆனால் ஓ பன்னீர்செல்வம் TTV எங்களுடைய சார்பாக இருப்பார்கள், அதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் உங்களுக்கு எந்த நெருக்கடியும் உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை சமாதானம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் அரசியலினுடைய கள நிலவரமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.